ஹலோ, வணக்கம். நான் இந்த மெசேஜ் வந்து நான் உண்மை நிகழ்வு அதன் அடிப்படையில் தான் நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதாவது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஒரு திருமண வயது அடைந்த வந்த பிறகு அவங்களுக்கு பெண் பார்க்குற படலமும் மாப்பிள்ளை பார்க்குற படலமும் நடக்குதுல்ல, அந்த சமயத்திலேயே ஒரு ஆணும் பெண்ணும் தனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும், தமக்கு எப்படிப்பட்ட பெண் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டான முடிவு பண்ணிட்டு அதை செலக்ட் பண்ணாங்கன்னா பரவாயில்ல. சில நேரங்களில் பெற்றோர்களுடைய வற்புறுத்தல் படி இவங்களுடைய ஆசைகள்லாம் மறைச்சிட்டு அந்த லைஃப்குள்ளே போகிறாங்க. அது வந்து நிறைய இடங்கள்ல சரியில்லாமல் தான் போகுது. அதுக்கு நீங்கள் வாழ்க்கையை திருமணத்தை பண்ணிட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு பல இடை இடையூறுகள் வருது இல்லை, அதை வந்து நீங்கள் சமாளிக்க முடியாமல் உங்களுக்கு டைவர்ஸ் வரைக்கும் வந்து நிற்கிறீங்க. அதுக்கு உங்கள் பெற்றோர்கள்ட்ட நீங்கள் தெளிவாக எனக்கு இப்படிப்பட்ட பையன்தான் வேணும், எனக்கு இப்படிப்பட்ட பொண்ணு தான் வேணும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு வாழ்க்கை துணையை அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த என்னுடைய இந்த மெசேஜ். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பெண்களும் ஆண்களும் சரியான முடிவெடுத்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் வாழ்க்கையை வேறு வேறு திசையில் மாற்றிக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான இடங்களில் மோஸ்ட்லி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிட்ட ஆணும் சரி பெண்ணும் சரி சகித்து கொண்டு, அதாவது பொறுமையாக இல்லை, சகித்து கொண்டு வாழ்க்கையை வந்து நடத்துகிறாங்க. சில பேர் வந்து பெற்றோருக்காக சகித்துக்கிறாங்க, சில பேர் வந்து குழந்தைகளுக்காக சகித்துக்கிறாங்க. இப்படி தான் அந்த வாழ்க்கை ஓடுது. அந்த வாழ்க்கை வந்து இப்போ நீங்கள் பிடிக்கல அப்படிங்கிறதுக்கு வந்து பையன்கிட்ட எந்த நிறைய உங்களுக்கு பிடிக்காத கெட்ட பழக்கம் இருந்தாலோ அல்லது பெண்ணிட்ட வந்து சமாளிக்கவே முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த கேஸ் வேறு. அது இல்லாமலே சில சில சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ப்ராப்ளம்ங்கிறது வந்து ரொம்ப அரைஸ் ஆகி ஒரு ஒரு நாளையும் அப்படியே தள்ளாத குறையாக தள்ளிட்டு இருக்க கணவன் மனைவிகள்லாம் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது நான் பெண்களுக்கு பையன் அமையிறது மட்டும் நான் சொல்லலை, ஆண்களுக்கு பெண்கள் அமையிறதும் ரொம்ப நிறைய எனக்கு தெரிஞ்சு ஆண்கள் வந்து வெளியில் சொல்லாமல் தன்னுடைய மனைவி என்னுடைய கஷ் செய்யும் அவங்க செயல்களை வந்து வெளியில் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே அழுகிற ஆண்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. பெண்கள் வந்து ஓப்பனாக எனக்கு இப்போ சரியில்லை அப்படி சரியில்லைன்ட்டு அம்மாட்டையோ அவங்க சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு இப்படிலாம் தூத்தி விட்டு அந்த அதுக்குள்ளேயே சமாளிச்சுட்டு குடும்பத்தை நடத்துகிறாங்க. ஆனால் ஆண்கள் வந்து தன்னுடைய கௌரவத்தை அதிகமாக பார்க்குறாங்க. தன்னுடைய கௌரவத்தை பார்த்துட்டு தன்னுடைய மனைவி மேலேயே குறை சொல்கிறதா அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு இதில் அதை பெற்றோர்கள் சொன்னால் பெற்றோர்கள் வருத்தப்படுவாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னால் அவங்க நம்மளை கேவலமாக நினச்சிட போகிறாங்களோ இப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூட சொல்ல முடியாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சு நிறைய ஆண்கள் வந்து கஷ்டப்படுறதை நான் நிறைய பார்த்துருக்கேன். இப்போ ஒரு வாழ்க்கை வட்டத்துக்குள்ளே நம்ம போயிட்டோம்னு வச்சிங்களேன், நம்மளுக்கு சில எதிர்பார்ப்புகள்லாம் இருந்திருக்கும். அது இங்கே நடக்கலைங்கக்குள்ள கோவம் வரலாம். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் இல்லாததை நீங்கள் எதிர்பார்ட்னர்கிட்ட அதை சொல்லி சொல்லி காமிச்சு அவங்கள துன்பப்படுத்திகிட்டே இருக்கிறதுனால அது உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நான் வந்து எனக்கு இப்படிலாம் வந்துச்சு பையன், நான் அப்படியெல்லாம் வந்துச்சு பையன், இப்படி இந்த இடத்துல எனக்கு முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டிக்கிட்டே சில பெண்கள் இருக்கிறாங்க. அதோடு இல்லாமல் நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் சம்பாத்தியம் பத்தில், நீங்கள் அதை உங்களுக்கு பொறுப்பு இல்லை அப்படி இப்படின்னு மட்டம் தட்டுறது, தன்னுடைய அவ பையனுடைய அழகை மட்டம் தட்டி பேசுறது, எனக்கு எப்படி இடமெல்லாம் வந்துச்சு, இதெல்லாம் சொல்லி ஒரு கணவனை எப்படி வந்து கஷ்டப்படுத்த உங்களுக்கு மனசு வருது அப்படின்னு தெரியல. திரும்பி அந்த வட்டத்துக்குள்ளேயே நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? பிடிக்கிறேன்னா நீங்கள் டைவர்ஸே வாங்கிட்டு போயிடலான்றது என்னுடைய இது. அதுக்குள்ளேயே இருந்துட்டு அந்த பையனை அவ்வளோ கஷ்டங்களையும் அதாவது ஆண் சொல்ல முடியாமல் குறைகளை அடுக்கடுக்காக சுட்டி காட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த ஆணினுடைய இயலாமை எவ்வளோ ஹர்ட் ஆகும் அப்படிங்கிறது ஏன் அந்த பெண்களுக்கு தெரியறதில்ல அப்படின்ட்டு எனக்கு தெரியல. நீங்கள் ஒரு வ வந்துட்டீங்க, இதை நீங்கள் சொல்லி சொல்லி காட்டுறதுனால உங்களுக்கு என்ன நடக்க போகுது? அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்க போதா? இல்லை பையன் நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால பையன் அழகாயிடுவாரா? இல்லை பையன் இவ்வளோ தான் ஏர்ன் பண்ணுறாரு ஏர்ன் பண்ணுறாருன்னு நீ சொல்லிகிட்டே இருந்ததுனால திடீர்னு பெருசாக ஏர்ன் பண்ண போகிறாரா? இல்லை பொறுப்பு இல்லாமல் இருக்கிறாரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறாரு அப்படியே நல்லா பொறுப்பு இருக்கிற பையனே சொல்கிறான், இதுக்கு மேலே பொறுப்பு அவங்க திணிச்சிட்டு கொண்டு வர முடியுமா? இது ஏது குறைகள் எனக்கு அவங்க கேட்டாங்க இங்கே கேட்டாங்க, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அதெல்லாம் சில கேள்விகள்லாம் படும் பொழுது நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிட்டு நம்ம வந்து முடிவுக்கு வந்துட்டோம், அந்த வாழ்க்கைக்குள்ளே வர்றோம், நம்ம டைவர்ஸும் விரும்பலை அப்படிங்கக்குள்ள ஆணுடைய எல்லாவற்றையும் நீங்கள் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு அதை பக்குவம் அடைஞ்சிடணும். இதுதான் நம்மளுக்கு வாழ்க்கை, இதில் நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு வச்சுட்டு அதுக்குப்படி வாழ ஆரம்பிச்சிடணுங்க. போனது போனது தானேங்க. அதெல்லாம் சொல்லி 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 டெய்லி குற்ற உணர்ச்சிக்கு ஆண்களை உண்டாக்குற பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்கங்க. அவங்க எடுத்து கொடுக்குற ட்ரெஸ் பிடிக்காது, அது பத்தில் இந்த விலைக்கு தான் எடுத்து கொடுக்குறியா, அந்த நான் அப்படி இருந்தேன் வீட்டில், அப்படி இருந்தேன், எங்கள் வீட்டில் வளர்ந்தேன் போனேன் வந்தேன்னு அப்படியே பெரிய பிராணம் பாடிட்டு அங்கே போய் பார்த்தா அங்கே ஒன்றும் இருந்திருக்காது, அது வேறு விஷயம். அதை மாதிரி ஆண்களை கஷ்டப்படுத்தும் பெண்கள் மட்டுமல்ல, பெண்களை கஷ்டப்படுத்தக்கூடிய ஆண்களும் இருக்கிறாங்க தான். ஆண்களும் சில பேர் உன்னை வந்து வாட்சப்பாரு, நீ என்ன இப்படி இருக்கிற, உனக்கு சமைக்க தெரில, உனக்கு தகுதி இல்லை, உனக்கு படிப்பு இல்லை, என்ன அறிவு கிட்டல, உனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு வந்து வாட்சதுக்கப்புறம் நான் எப்படிலாம் எதிர்பார்த்தேன், இப்படிலாம் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்கிற ஆண்களும் இருக்கிறாங்க தான் இல்லைங்களா? நீங்கள் ஒரு பெண்ணை வந்து மட்டமாக பேசி நீங்கள் என்னங்க ஆகப்படுறது? அவங்களுக்கு என்ன திறமை இருக்குது, என்ன செய்தோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்தாமான குழு சூழ்நிலையை அமைச்சிக்கிட்டு அதுக்கு அவங்கள எப்படி நம்ம லெவலுக்கு அவங்கள கொண்டு வரத்துக்கு நம்ம என்ன ஹெல்ப் பண்ணலாம், நாம் எந்த அளவு அவங்கள்ட்ட என்ன எதிர்பார்க்குறோமோ அதை நம்ம டேலி பண்ணி அதை அப்படியே ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகலாங்கிறத ஆண்களும் செய்யலாம் இல்லைங்களா? இப்படி தாங்க ஆண் பெண் ரெண்டு பேர்ட்டையும் குறைபாடுகளோட நிறைய கணவன் மனைவி வந்து சகித்து கொண்டு வாழ்க்கையை தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு ஸ்டேஜ் எப்போ வரும் அப்படின்னா அவங்களை புரிஞ்சுக்கிட்டு அனலைஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே தாங்க அவங்க அனலைஸ் பண்ணுவாங்க. அப்போ அனலைஸ் பண்ணி என்னங்க பண்ணுறது? வாழ்க்கை வாழக்குள்ளே சந்தோஷமாக வாழாமல் குறைகளையே சுட்டி காட்டி கணவனை புரிஞ்சுக்கிறதுக்கு மனைவிக்கு ஒரு வயசு தேவைப்படுது. அதை மாதிரி இந்த எதிர் எதிர் பார்ட்னரை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வயசு வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையே வீணாக்கெல்லாம் செய்கிறீங்க. அதுக்கு டைவர்ஸே வாங்கிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேங்க. வாங்கிட்டு நீங்கள் நீங்கள் போயிடலாமோ அப்படின்னு. டைவர்ஸுங்கிறது அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணுங்கிறது ஓகே. அட்ஜஸ்ட் பண்ணினா என்னென்னா இதை மாதிரி குற்றங்களை குறைகளை சொல்லி வலியை, மனவலிங்கிறவங்கள உடல் வலியை விட மனவலி வந்து ரொம்ப கஷ்டமாகுங்க. அதாவது அந்த பாவர்ட்டின்னு சொல்லுவாங்களே, ஏழ்மை நிலையை இருக்கிறத விட ஒரு மனிதன் தன் இயலாமையால் அந்த மனவலி இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப கொடியது. நோய்களிலும் ரொம்ப கொடியது கொடியது மனவலி தாங்க. இதை பார்ட்னர்ஸ் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு அதுக்கு தகுந்தாப்புல செஞ்சுட்டு வாழ்றது தாங்க வாழ்க்கை. இதை வந்து எனக்கு ரொம்ப நாளாக எனக்கு சொல்லணும்னே நினச்சிட்டு இருந்தேன். எதுவுமே ஒரு வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்து எடுத்துட்டீங்கன்னா அதில் உள்ள குறைபாடுகளை விட்டு விட்டு நிறைகளை, ஒரு பெண் தன் கணவன்கிட்ட உள்ள நிறைகளை மட்டும் பாருங்கள், ஒரு கணவன் தன் மனைவிட்ட உள்ள நிறைகளை மட்டும் பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவே போடும். சில சில குறைகள் இருந்தால் அதை சில ஆண்கள் சில ஃபேமிலியில் இருக்குதான், சில குறைகள் இருக்கும் பொழுது அப்படியே அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க நிறைய ஃபேமிலிங்களில். இது இது எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, இதை ஒருத்தர் ரெண்டு தெரு பேர் பார்த்துட்டாவது பழைய பிராணங்களோ தன்னுடைய சுய பிராணங்களையோ இல்லை நம்மளுக்கு இப்படி தான் வந்திருக்கணும்னு ஒரு பெரிய பகட்டு பாடிட்டு இருக்காங்களா, அதெல்லாம் இல்லாமல் வாழ்க்கையை பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இதை மாதிரி நிறைய பேர் நீங்களும் லைஃப்பில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசில் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஸ்மூத்தாக போகிற கணவன் மனைவியெல்லாம் இருக்கும், அப்படி அடிச்சிருந்துருப்பாங்க. ஆனால் அந்த ஐம்பது அறுபது வயசு வர வரைக்கும் உள்ள வாழ்க்கை எவ்வளோ மனவலியோடு தாண்டி வர வேண்டியதாக இருக்குது. அதை கொஞ்சம் ஆரம்பத்திலே செய்யலாம் இல்லைங்களா? இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.